சிறகடிக்க ஆசை சீரியலில் பழச கிளறி மனோஜன் விஜயாவை கதற விட்ட மீனா கடைசியில் முத்து இப்படி பண்ணிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் புலம்புறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில் மீனா அண்ட் முத்துவோட திருமண நாளில் இவங்க ரெண்டு பேரை பற்றி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை சொல்ல, மீனா முத்து இவ்வளோ கோவப்படுறதுக்கு சின்ன வயசில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கேட்க விஜயாவும் மனோஜும் ஷாக் ஆகுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கேக் வெட்டினதை தொடர்ந்து ரவி முத்து மீனாவுக்கு கோவிலில் நடந்த திருமண ஃபோட்டோவை கிஃப்டாக கொடுக்குறாரு. அதை தொடர்ந்து ஸ்ருதி முத்துவுக்கும் மீனாவுக்கும் திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள பற்றி இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி எல்லாரும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியா கேமராவை ஆன் பண்ணி முதல்ல மனோஜை பேச வைக்கிறாங்க. அப்போது மனோஜ், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு தான் thanks சொல்லணும், என்னால் தான் இவனுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, வேலை இல்லாமல் குடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த இவனுக்கு யார் பொண்ணு தருவாங்க இந்த மாதிரியா பேச, அதை கேட்டு ரோகிணியும் விஜயாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியை பேச சொல்ல, ரோகிணி ஒரு புருஷனை திருத்தி மாத்துற பவர் பொண்டாட்டிக்கிட்ட தான் இருக்குது. ஒரு வருஷமாகியும் முத்துவை மீனா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கலாம், அடுத்த வருஷமாச்சும் முத்து மாறணும் இந்த மாதிரியா நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா அவங்க கருத்தை சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து ஸ்ருதி பேச, எனக்கு இந்த வீட்டில் மீனா தான் சப்போர்ட், மீனா இல்லைன்னா எங்கள் கல்யாணம் நடந்திருக்குமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் முத்து மாதிரி ஒருத்தரோட எப்படி தான் லைஃப்பை ஷேர் பண்ணிக்கிட்டு போகிறாங்களோ ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் மீனா ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி, அதனால தான் ஒரு வருஷத்தை அவங்களால இவ்வளோ ஈஸியாக கடக்க முடிஞ்சுது இந்த மாதிரியா பாராட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரவி பேசும்போது, பர்ஃபெக்டான ஜோடி இவங்க தான். நான் பிறந்ததுலேருந்தே பார்த்த முத்துவுக்கும் கடந்த ஒரு வருஷமாக பார்க்குற முத்துவுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது இந்த மாதிரியா பாராட்டுறாரு. அதை தொடர்ந்து அண்ணாமலை பேசுகிறாரு. அவர் இவங்களுக்கு கல்யாணமானது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில தான், அதனால் இவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போது ரெண்டு பேருமே நல்லா ஒருத்தரை ஒருத்தங்களை புரிஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறாங்க, இதே மாதிரி எப்பயும் வாழணும் இந்த மாதிரியா வாழ்த்துறாரு. அதை தொடர்ந்து விஜயாவை பேச சொல்ல, இவங்களை பற்றி பேச என்ன இருக்குது, ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி தான் ரெண்டு பேருமே அவ்வளோ பேசுகிறாங்க. அவன் முழம் பேசுனா இவ ஜான் பேசுவா. இவ கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த தெருவில் இந்த வீட்டை பற்றி யாருக்குமே தெரியாது. இவ வந்ததுக்கு அப்புறமா தான் வாரத்துக்கு ஒரு பிரச்சனை, ஆனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இவ அதை எல்லாத்தையுமே எதிர்த்து நிற்க தானே செய்கிறா இந்த மாதிரியா தன்னையும் மீறி மீனாவை பெருமையாகவும் பேசிடுறாங்க விஜயா. அதோட ஸ்கூல் பசங்க மாதிரி சண்டை போட்டுக்குவாங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா காந்த மாதிரி ஒட்டிக்குவாங்க இந்த மாதிரியா சொல்ல, அதை பார்த்து ரோகிணியுமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா முத்து பேசும்போது, ஆரம்பத்தில் எனக்கும் மீனாவுக்கும் செட் ஆகலை, எங்கள் வீட்டில் நானும் ஒரு பொருளாக தான் இருந்தேன், நானும் ஒரு மனுஷன்னு அடிக்கடி எங்கள் அப்பா சொல்லி தான் எனக்கே தெரியும். ஆனால் மீனா வந்ததுக்கு அப்புறமா தான் என்னையே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சுது. ஜல்லிக்கட்டில் அடங்காத காளை ஒருத்தருக்கு மட்டும் அடங்கும், அந்த மாதிரி தான் என்னையும் மீனா மாற்றிட்டா இந்த மாதிரியா வெக்கப்பட்டு சொல்கிறாரு.
அதை தொடர்ந்து மீனா பேச, மீனா எனக்கும் ஆரம்பத்தில் என் வாழ்க்கையை நினச்சி பயம் இருந்துச்சு. ஆனால் என்னோடய அம்மாவும் மாமாவும் சேர்ந்து எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இவர் ஒன்றும் கெட்டவர்லாம் கிடையாது. இவருக்கு பாதியிலிருந்து தான் இவ்வளோ கோபம் வந்திருக்குது. அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இந்த மாதிரியா பேச ஆரம்பிக்க மனோஜ், முத்து, விஜயா அண்ட் அண்ணாமலையோட முகம் மாறுது. ஆனால் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் அவர் என்கிட்ட சொன்னதே இல்லை. என்ன அவர் முழு மனைவியாக ஏற்றுக்கலையா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியலை. இந்த மாதிரியா சொல்ல மனோஜும் விஜயாவும் அதிர்ச்சியோட உச்சத்திலேயே இருக்கிறாங்க. அதை ரோகிணியும் கவனிக்கிறாங்க. அப்போது எல்லாருமே சீரியஸாக இருக்கிறத பார்த்ததும் முத்து அப்போது முக்கா பொண்டாட்டியாகவே இரு அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் எல்லாருமே பேசுனது போதும், ஆட்டத்தை கலைங்க, இன்னும் அத்தை பேசலை அப்படிங்கிற மாதிரியா சொல்ல மீனாவோட அம்மா பேச எழுந்து நிற்கும்போது சத்யா வீட்டு வாசலில் வந்து நிற்க அதை பார்த்து முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. மீனா முத்துவோட கையை பிடிச்சி நிறுத்துறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.